இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது சென்னை நகரில் அமைந்துள்ள ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலமான சென்னை பாடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஜெகதாம்பிகை சமேத திருவாலீஸ்வரர் ஆலயம். இது ஒரு சிறப்பு பெற்ற குரு பரிகார ஸ்தலம் ஆகும். பரத்வாஜ முனிவர் வலியன் எனும் கரும் குருவியாக பிறந்ததைக் கண்டு வருத்தமடைந்து அதிலிருந்து பிராயச்சித்தம் பெற வேண்டி பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வணங்கி வந்தார். அவர் இந்த ஸ்தலத்திற்கு வந்தபொழுது இங்குள்ள கொன்றை மரத்தின் அடியில் எழுந்தருளியிருந்த சிவலிங்கத்தைக் கண்டு அந்த லிங்கத்திற்கு பூஜைகள் செய்து வழிபட்டார். சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து சாப விமோசனம் கொடுத்தார். பரத்வாஜ முனிவர் வலியனாக வந்து இந்த தலத்தில் இறைவனை வழிபட்டதால் இந்த தலம் திருவலிதாயம் என்றும் இந்த சிவபெருமான் வலிதாயநாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இதனால் இந்த தலத்தில் புறாக்கள் அதிகம் காணப்படும். குரு பகவானாகிய வியாழ பகவான் தான் செய்த தவறால் அவரது சகோதரனின் மனைவி மேனகையின் சாபத்தை பெற்றார். அப்பொழுது அவரை சந்தித்த மார்க்கண்டேய மகரிஷி திருவல்லித்தாயத்தில் நீராடி சிவனை வணங்கினால் பாவம் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்று வழிகாட்டினார். அதன்படி இங்கு வந்த வியாழ பகவான் இங்குள்ள புனித தீர்த்தத்தில் நீராடி திருவல்லிதாயநாதரை வணங்கி அருள் பெற்றார். இதனால் இது குருஸ்தலம் என்ற சிறப்பையும் பெற்றது. குரு பகவானுக்கு தனி சன்னதி இங்கு உள்ளது. குரு பரிகார தலங்களாக சொல்லப்படும் தலங்களில் திருவலிதாயமும் ஒன்றாகும். இந்த ஆலயம் ஆலங்குடி குருஸ்தலத்திற்கு இணையான ஆலயம். ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபட முடியாதவர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபட்டு பரிகாரம் செய்து கொள்ளலாம். பிரம்மாவின் இரண்டு புத்திரிகளான கமலி மற்றும் வள்ளி ஆகிய இருவரையும் விநாயகர் இந்த தலத்தில்தான் திருமணம் செய்து கொண்டார் என வரலாறு கூறுகிறது. இதற்கு சான்றாக இங்கு கமலை மற்றும் வள்ளியுடன் இருக்கும்படியான விநாயகரின் உற்சவர் சிலை காணப்படுகிறது. சிவனுக்கு எதிராக தச்சன் நடத்திய யாகத்தில் பெருமாள் கலந்து கொண்டார். பின்னர் இந்த யாகம் சிவபெருமானுக்கு எதிரானது என தெரிந்து தான் செய்த தவறிற்கு பிராயச்சித்தம் தேட இந்த ஆலயத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்டார். ராமர் ராவணனை வதம் செய்த தோஷத்தை நீக்க இங்கு வந்து வழிபட்டு சென்றார். அதேபோல அகத்திய முனிவர் தான் இரண்டு அரக்கர்களை வதம் செய்த பாவத்தை போக்க இங்கு வந்து வழிபட்டார். இந்த ஆலயம் சுமார் 1000 வருடங்களுக்கு மேற்பட்டது. திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் போன்றோரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது ஆகும். இந்த மூலவர் விமானம் கஜ பிருஷ்டம், அதாவது யானையின் பின்புறம் போன்ற அமைப்புடையது. இந்த ஸ்தலத்தை பௌர்ணமி தினத்தன்று வழிபட அதிக பலன் பெறலாம் என்று சொல்லப்படுகிறது.
மூலவரின் பெயர் திருவல்லீஸ்வரர் அல்லது திருவள்ளித்தாயமுடைய நாயனார் என்பது ஆகும். அம்பாள் தாயம்மை என்றும் திருவீதி நாச்சியார் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 254வது ஸ்தலம் ஆகும். தேவார பாடல் பெற்ற தொண்டை மண்டல நாட்டு ஸ்தலங்களில் இது 21வது ஸ்தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பந்தர், சேக்கிழார், பரத்வாஜர், ராமர், ஆஞ்சநேயர், சூரியன், சந்திரன், இந்திரன், அகஸ்தியர், வலியன் முதலானோர் வழிபட்ட ஸ்தலம் இது ஆகும். இந்த ஸ்தல தீர்த்தம் பரத்வாஜ தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தல விருட்சம் பாதிரி மற்றும் கொன்றை. இங்கு காமிக ஆகம விதிகளின்படி பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த தலத்திற்கு வந்தாலே முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சிவபெருமானை வணங்க திருமண தடைகள் நீங்கும். இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் துணி சாற்றி வழிபட நல்ல ஞானம் கிடைக்கும். குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நீங்க இங்குள்ள குரு பகவானை மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபட அனைத்து குரு சம்பந்தப்பட்ட தோஷங்களும் விலகும். இந்த ஆலயம் காலை 6:30 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த ஆலயம் பாடி மேம்பாலத்திலிருந்து அம்பத்தூர் செல்லும் சாலையில் சரவணா ஸ்டோரை அடுத்து வரும் இடது பக்க சாலையில் சென்றால் சுமார் 500 மீட்டர் தொலைவில் வலதுபுறம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கான Location Link description பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அமைந்துள்ள பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று, சென்னையில் அமைந்துள்ள நவக்கிரக ஸ்தலங்களில் ஒன்று, சென்னையில் அமைந்துள்ள குரு பரிகார ஸ்தலம் என பல்வேறு சிறப்புகளை பெற்ற இந்த ஆலயத்திற்கு நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் சென்று இறைவன் அருள் பெற்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய.